ஹாய் ஃபேமிலிஸ், இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்க்கலாம். வாழைக்காய் புட்டு. வாழைக்காவை நல்லா வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. ஆறுனதுக்கப்புறம் தோலை உரிச்சிக்கலாம். தோலை உரிச்சிட்டு அதை நம்ம புட்டு மாதிரி சீவி, கேரட் சீவுறதுல சீவிக்கணும். தேவையான பொருள் வந்து வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, வத்தல் குழம்பு வச்சுக்கிட வேண்டியதான். புட்டும் சீவியாச்சு. சீவினதில் உப்பு போட்டு பிசைஞ்சு வச்சுக்கிட வேண்டியதான். அதுக்கப்புறம் நம்ம வாணலை காய வைக்கணும். காய வச்சு எண்ணெய் வாணல் காஞ்சோடனே எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகா, காஞ்ச வத்தல், வெங்காயம் எல்லாம் போட்டு வசக்கி, அதுக்கப்புறம் நம்ம உறுத்து வச்சிருந்த புட்டையும் உள்ளே போட்டு கிளறுனா வாழைக்காய் புட்டு ரெடி. நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த ரெசிபி பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். அதுக்கு பேர் என்னன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ பண்ணலான்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.